KS cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/4/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் அட்டகாசமான 4 கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நாலுமே ரொம்ப தெளிவான கன்றுகள். என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன இல்லை எது அப்படிங்கிறதெல்லாமே தேதியெல்லாம் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ஆட்டம் காமிக்கக்கூடிய நல்லா சுழி சுத்தமான எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகளில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல மிரளை நல்லா வந்து படபடப்பு தோற்றத்தில் இருக்கக்கூடிய தெளிவான நல்ல ரட்டத்தை மலை அமைப்புங்க. புறமாடு ஏற்றம் நல்ல வால் சின்னத்தில் தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்ல திமிழ் அமைப்பு இல்லைங்க. ரட்டநாடி உரமாக வரக்கூடிய நல்ல ரத்த செவலையில் வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. காங்கை மனத்தில் வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. கொண்டித்தனம் படபடப்பு பயங்கரமான படபடப்புன்னு சொல்லாமுங்க. மிரட்டிட்டோம் அப்படின்னா வந்து கைது அத்துட்டு போகிற அளவுக்கு நல்ல ஃபோர்ஸாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, குழாம்புனாலும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அந்த தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ராஜதோரணையாக நல்லா எடுத்து நின்று தலை தூக்கி நின்று பார்க்குறது எல்லாமே கொம்பு தலையில் நல்லா சோ குவாலிட்டியான மாடு. கொம்பு தலையிலையும் திமிழ் அமைப்புலையும் நல்லா நைஸ் குவாலிட்டியில் தொப்புளோ தாடையோ இறக்கம் இல்லாமல் நல்லா வால் சன்னத்தோட குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவான குழாம்போட நல்லா அழகான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. நல்லா ஒரு நந்தி சேர மாதிரி முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே சவனான கண்ணாக வந்து சேருங்க. நல்லா காளையாகி வரும்போது நல்லா பார்க்குறதுக்கு ஜெய்ஜாண்டிக்கு இருக்கக்கூடிய கன்று. 7 to 8 மாதத்துக்குள்ளார தான் வயது இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் இருக்குது. திமிழ் அமைப்பு ரெட்டை திமிழ் அமைப்புங்க. இந்த கண்ணை நீங்கள் நேரில் பார்க்க வரணுன்னாலும் வரலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து பொங்கலூர் போகிற வழியில் 25 பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர முடியாமல் வேணுங்கிறவங்க எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் நம்ம தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோங்க. நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தாலும் பார்த்துட்டு வாங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் தெளிவாக தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் பார்த்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு முறைக்கு 2 முறை யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த கண்ணோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 7 to 8 மாதம் நல்ல ரத்தத்தை அமைப்பு ரத்த செவலை காலை கண்ணுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 26,000 ரூபாய் சொல்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நல்ல ஜெயச்சண்டிக்காக வேணும், நல்ல கொம்புதலையிலும் கண்ணாமொழியிலையும் நல்ல ரட்டத்தை அமைப்பில் ரட்டநாடி உடம்புல அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் வாழை இருக்கத்தோடைங்க நல்லா சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் இந்த மாதிரி கன்றுகள் வருமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிக அளவில் முதல்ல ஆரம்பத்தில் நிறைய வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தோமுங்க. இப்போ இடப்பட்ட நாளில் கன்றுகள் அப்படிங்கிறது வரத்து ரொம்ப குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவுலையும் 4 கன்றுகள் 5 கன்றுகள் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒவ்வொரு பதிவுலையும் வந்து 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா பதிவே போடலை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கன்றுகளும் வரலைங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு 10 மாதம் வயதுங்க. சுழி சுத்தம்ங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்கும். வாலிறக்கம், கால் கருப்பு, குழாம்புகள், கொம்பு தலையில் திமிழ் அமைப்பு, ரட்டநாடி ரட்டத்திமிழ் அமைப்பில் நல்லா அழகான கொம்பு தலையில் வரக்கூடிய சுழி சுத்தமான ஒரு செவலையில் கால் கருப்போட நல்ல தெளிவான கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் செவலையாக வராதுங்க. ஒரு சந்தன கலரில் நல்லா செவலை கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. திமிழ் அமைப்பு நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு வச்ச சில மாதிரி தெளிவாக இருக்குங்க. கண்ணாமூலி நல்லா எடுப்பான கண்ணாமூலியில் இருக்கும். ஒவ்வொரு கன்றுகளும் ஒவ்வொரு அழகு அழகு தோற்றத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. ஒவ்வொரு கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்குங்க. இப்போ நம்ம போடக்கூடிய கன்றுகள் எல்லாத்துக்குமே பிடிக்குமா அப்படின்ட்டு அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கன்றுகள் பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுறோம், அதனுடைய விவரங்கள் நம்ம சொல்கிறோம். யாருக்கு எது பிடிக்குதோ நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கொண்டு வந்ததையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த அன்றைக்கி நம்ம கொண்டு வரோமோ அந்த அன்றைக்கி வந்து கன்றுகளுக்கு நம்ம தெளிவாக பூச்சி மாத்திரை போடுறோங்க. நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகளுக்கு நீங்கள் கொண்டு போய் ஒரு 3 மாதம் கழித்து பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதுமானது. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஒரு 10 மாதம் வயதுங்க. சுழி சுத்தம், முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா நடுத்தவங்களும் இல்லாமல் சவுனான மாடுங்க. வால் சன்னம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா எடுப்பான கண்ணாமூலி தோற்றத்தோட ஃபஸ்ட் குவாலிட்டியான முகத்துலேங்க நல்லா பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று. இந்த கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. அனுசரித்து நீங்கள் முன்ன பின்ன வாங்கிக்கலாமுங்க. மூக்கணம் குத்தியாச்சுங்க. உங்களுக்கு டெலிவரி கொடுக்கும்போது திருவணி, கயிறுகள் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருவணி மட்டும் நம்ம புதுசு போட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது இரும்போட கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கயிறுகள் எல்லாமே இன்னும் தெளிவாக புதுசு மாற்றி நம்ம டெலிவரி கொடுத்துருவோங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணி டு சாயங்காலம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எப்போவுமே நம்ம இடத்துல ஒரு 15லேருந்து 20 கால்நடைகள் நல்ல கன்றுகள் காங்கேய மாடுகளில் ஸ்டாக் வச்சுட்டே இருப்போங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கன்றுகளாட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு 4 கன்றுகள் பதிவு போட்டிருக்கிறோமுங்க. இன்னும் மயில கன்றுகள் இருக்குது, செவலை கன்று இருக்குதுங்க. காரி கன்றுகள் நண்பர்கள் நிறைய கேட்குறீங்க. காரி கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுகள் அப்படிங்கிறது மிக மிக துல்லியமாக வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு கன்றுகள் இப்போ தற்போது இல்லைங்க. ஒரு வாரம் அந்த மாதிரி ஆகும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து கொண்டாந்து பதிவு போடுறோமுங்க. இன்றைக்கி போட்டிருக்கிறதுல 2 செவலை கன்றுகளும் 2 மயிலை கன்றுகளும் இருக்குதுங்க. அட்டகாசமான டாப் குவாலிட்டியில் அடுத்தது வரக்கூடிய கன்று ஒன்று நல்ல ரவுடி கண்ணாகவும் இருக்குதுங்க. நல்ல மயிலையில் வரக்கூடிய பூச்சிக்காலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வெண்மையான நேரத்தில் ஒரு பால் மயிலையில் வரக்கூடிய நல்ல தெளிவான கால் கருப்போட நல்லா நந்தி சிலை மாதிரி முகாமைப்பு இருக்கக்கூடிய ஒரு மயிலை கன்று காளை கன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 3வது பதிவுங்க. மயிலை கன்று காளை கன்று. இதுக்கு வயது ஒரு 8-9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல வாழ இறக்கம் இருக்குதுங்க. கைகால் சுத்தம், தாடுകൂடி இல்லாமல் நல்ல நைஸ் குவாலிட்டியில் தோல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பேப்பர் மாதிரி மெலிசாக நல்லா சுறுசுறுப்பு படபடப்புலையும் நல்லா தோற்றத்துலையும் கண்ணாமொழி அமைப்புலையும் நல்லா நல்லா ரெண்டு கொம்பு நேர் கொம்பாக பயிர் கொம்பாக வர மாதிரி எந்த கழிப்பும் இல்லாமல் சுழி சுத்தமான தெளிவான பற்கள் 8 பற்களோட குறைபடுதல்கள் கழிப்பு சுழிகள் இல்லாமல் ஒரு 8 to 9 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை கன்று, நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய மயிலை கன்று, காளை கன்றுங்க. திமிழ் அமைப்பு நல்ல செங்குத்தான ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. கூர்மையான தோற்றம், நல்ல நைஸ் குவாலிட்டி, தொப்புள் இறக்கம் இல்லாமல் தாடை தொங்கல் இல்லாமல் நல்லா கண்ணாமொழி எடுப்பான வெளியில் எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழியோட பற்கள் 8 பற்கள், குறைபடுதல்கள் கழிப்புச் சுழிகள் இல்லாமல் தெளிவான கன்று. பால் மயிலையில், அதாவது பால் மயிலை இல்லைனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த வெண்மையான நிறமாக இருக்கும். தெளிவான கன்று, மயிலை கன்று, காங்கேயம் மாட்டுக்கு பிறந்த காங்கேயம் காளைக்கும் மாட்டுக்கும் இன சேர்க்கப்பட்டு பிறந்த தெளிவான கன்று மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய்ங்க. சற்று விலை முன்ன பின்ன அதிகமாக தான் இருக்குங்க. ஏன்னா கன்றுகள் அப்படிங்கிறது டெய்லியும் 4 கன்றுகள் 3 கன்றுகள் கிடைக்கிறதும் இல்லைங்க. நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப தேடி தான் வாங்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வளர்த்திட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக மாடுகள் கன்றுகளை பற்றி நல்லா நோட்டம் தெரிஞ்சவங்க தான் வளர்த்துவாங்க. நல்லா காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு நல்லா மயில மாடு வச்சு கன்று இறக்குவாங்க. அதனால் வந்து அவங்களுக்கும் விலை நிலவரம் எல்லாமே தெரியுங்க. நம்ம அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து மீண்டும் நம்ம சேனல்லேயே வந்து விற்பனை விலை போட்டு நாம் விற்பனை செய்கிறோம். அதனால் வந்து அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க, இன்றைக்கி அவங்க சேனலில் வந்து என்ன விலை போடுறாங்க அப்படின்னு. வாங்குறது வந்து ஒரு 4 ரூபா 5 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து நம்ம சேர்த்து சொல்கிறோம். அதில் வந்து முன்ன பின்ன குறைச்சி நம்ம ஒரு 2 ரூபா முன்ன பின்ன லாபம் வர மாதிரி வந்து விலை நிலவரம் போடுறோமுங்க. அதனால் வந்து இந்த கன்றுக்கு 29,000 ரூபாய் அப்படின்னா ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அதிகம் தானுங்க. ஆனால் வந்து மயிலை கண்ணில் தெளிவான கன்று ரொம்ப டிமாண்டில் இருக்கங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா மயிலை கன்றுகள் இனிமேல் கண்டிப்பாக நல்ல கன்று வந்தால் கொஞ்சம் விலை முன்ன பின்ன அதிகமாக தான் இருக்குங்க. இந்த கன்றுக்கு வயது 8 மாதம், சுழி சுத்தம்ங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கொண்டு வாங்குறவங்கன்னா வாங்கிக்கலாமுங்க. கன்று நல்லா தோற்றமாக இருக்குங்க, நைஸ் குவாலிட்டியாக இருக்கும். கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா உடனே விற்கக்கூடிய அளவுக்கு தான் கன்றுகள் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோமுங்க. மார்க்கெட்டில் எந்த மாதிரி கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் இருக்கோ அந்த மாதிரி கன்றுகள் தான் நம்ம தேடி பிடிச்சி வாங்கி கொண்டாந்து போட்டுட்ருக்குறோம். அதனால் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறதுங்க ஒரு அட்டகாசமான சுல்லான்னு சொல்லாமுங்க. பயங்கரமான சூட்டிப்பு, பயங்கரமான படபடப்புங்க, நல்ல கண்ணாமொழி தோற்றமுங்க, நல்ல பின்மாடு ஏத்தம், பின்மாடு புறப்பு, அந்த திமிழ் ஏத்தம், நட்ட திமிழ் அமைப்பு, அந்த ஃபோர்ஸு படபடப்பு, நல்ல கொண்டித்தனமுங்க. கையில் பிடிச்சோம்னா ஒரே ஆட்டம்ங்க. இறக்குனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் வந்து மாடு ஆடித்தான் நின்றுங்க. அந்தளவுக்கு ஒரு மிரளி ஒரு சுறுசுறுப்பு படபடப்பு அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு படபடப்பான கன்றுங்க. இது படபடப்பு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாலுங்க, பின்மாடு ஏற்றம், வால் சன்னம், அந்த கண்ணாமொழி பவர் இதெல்லாம் இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸில் நல்ல எதுலேயும் ஒரு நல்ல விளையாட்டு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃபோர்ஸாக படபடப்பாக இருக்கக்கூடிய கண்ணை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. கண்ணாமூலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொம்மையாக தெளிவான கண்ணாமூலியில் பின்மாடு ஏற்றத்துலைங்க, நல்ல ரட்டநாடி உடம்புல தொப்புள் கொடி அருந்தாடையில் கைகால் ஊக்கத்தோடைங்க. அந்த வால் முனைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வால் முனைக்கிற கன்றுகளுக்கு ஒரு டிமாண்ட் அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குங்க. அது கண்ணுகளை பற்றி தெளிவாக இப்போ பார்த்து வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நல்ல சட்டம், முதுகு சட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடு முதுகு, நல்லா ரட்டநாடி உடம்புலைங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்டம் அந்த லம்பாடி காளை கன்றுகளுக்கு எந்த மாதிரி உடம்பு இருக்குமோ அதே மாதிரி நம்ம காங்கேயம் காளைக்கும் மாட்டுக்கும் என்ன சேர்க்கப்பட்டு தெளிவாக பிறந்த ஒரு மயிலை கன்று காளை கன்றுங்க. இன்னும் பிறந்த முடி அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மாறிட்டு இருக்குது. நல்ல மயிலை கண்ணாக வந்து சேருங்க. படபடப்பு தோற்றத்துலேயும் கைகால் ஊக்கத்துலேயும் அந்த ஒரு பார்வை, தோரணை, திமிரு எல்லாமே நல்லா என்னென்ன இருக்கணுமோ அந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. வால் வந்து நல்ல ஒரு சாட்டை வராட்டு இருக்குங்க. கண் நின்று திமிரி பார்த்ததுனாவே ஒரு தோற்றத்தில் நல்ல ஃபோர்ஸாக படபடப்பாக இருக்கக்கூடிய கண், நல்ல முயல் குட்டி மாதிரி கண்ணாமூலி அமைப்பு, காதுகள் அமைப்புங்க. கொம்பு ரெண்டு நேராக வரக்கூடியது, இன்னும் மூக்கணும் குத்தப்படாமல் இருக்குதுங்க. நல்ல நைஸில் தோல் நைஸு, நல்ல அட்டகாசமான தோல் நைஸில் வரக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 6 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அந்த கண்ணாமூலிக்கு தான் நம்ம கொடுக்குற காசு அப்படின்னு சொல்லி சொல்லலாமுங்க. அந்த கண்ணாமூலி பவர் அப்பேற்பட்ட ஒரு சிறந்த முகமாக ஒரு வந்து சேரக்கூடிய அந்த கண்ணாமூலி பவருங்க. கண்ணாமூலி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளியில் எடுத்து வச்ச மாதிரி நல்லா பவரான கண்ணாமூலியில் நல்லா தோல் நைஸோட நல்ல அட்டகாசமான ரவுடித்தனத்தோட எல்லா பொறுப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு 6 மாதமான மயில கன்று காளை கன்றுங்க. புதாளுகளை கண்டுட்டோம் அப்படின்னா அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடும். அந்தளவுக்கு ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் மிரலையிலையும் நல்ல ஒரு ஃபஸ்ட்டான கன்றுன்னு சொல்லலாமுங்க. கண்ணுக்கு வயது 6 மாதம்ங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க முன்ன பின்ன பேசி அனுசரித்து எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. சுழி எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்கும். நம்ம கொண்டு வந்து போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை சுழியில் மற்ற குறைப்பழுது கழிப்பு சுழி, பற்கள் 8 பற்கள் இருக்குதா, மற்றபடி எதா எல்லாமே எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வர்றோம். விலையும் நம்ம பேசி கொண்டு வர்றோமுங்க. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கன்றுகளில் 4 கன்றுமே 4 நாள் பதிவு போடாமல் இருந்தாலும் 4 நாள் கழிச்சு நல்லா நச்சுன்னு அட்டகாசமான பதிவு 4 கன்றுகள் போட்டிருக்கிறோம். யாருக்கு எந்த கன்று வேணும் அப்படிங்கிறத பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபாய். இன்னும் டெய்லி வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கு தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. மேலும் நல்ல பதிவு நாளைக்கு ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.